ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். பரணி நட்சத்திரக்காரர்கள் என்னை சந்திக்கும் பொழுது எங்களுக்கு யோக வாழ்வு தரும் மரம் எது, அந்த கனி எது என்று அடிக்கடி என்னிடம் கேட்கிறார்கள். பரணி நட்சத்திரத்திற்கு எந்த மரம் யோக வாழ்வு தரும் என்பதை பார்ப்போம். ஆயுளையும் ஆன்மீக பலத்தையும் அளிக்கும் பூலோக கற்பகத்தரு என்று ஒரு மரம் இருக்கிறது என்றால், ஞான நூல்கள் நெல்லி மரத்தை பற்றி சொல்கின்றன. மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் நிறைந்திருக்கும் நெல்லியை வழிபாட்டில் சமர்ப்பித்தாலும் தானமளித்தாலும் பலவித நன்மைகள் உண்டாகும். சமஸ்கிருதத்தில் ஆமலகி அமரபலம் என்றும் ஆயுர்வேதத்தில் ஆம்லா என்றும் வழங்கப்படும் நெல்லிக்கனி மருத்துவம், உணவு, ஆன்மீகம் என பல வகைகளில் பங்களிக்கிறது. பெருநெல்லி எனப்படும் நன்கு முதிர்ந்த நெல்லிக்காய்களே நெல்லிக்கனி எனப்படும். இது கனிந்த பழமாக மாறுவதில்லை என்பது ஆச்சரியம். நெல்லி இலை, பட்டை, கனி என அனைத்து பாகங்களும் ஏராளமான மருத்துவ பயன்கள் உடையவை. இரத்த சோகை, அஜீரணம் போன்ற குறைகளை போக்கும், வாந்தியை தடுக்கும், உடலுக்கு வலியை தரும், மூச்சுக்குழல் அடர்ச்சிக்கு நிவாரணம் தரும், நீரிழிவால் பாதிக்கப்பட்ட கணையத்தை வலுவேற்றும், ரணம் ஆற்றும், புற்றுநோயை எதிர்க்கும் சக்தி உண்டு, நரை மூப்பை தடுக்கும், பசியை தூண்டும், நெல்லிக்கனி இளமையை தக்க வைக்கும், முடி வளர்ச்சியை தூண்டும் என்கிறது சித்த வைத்தியம். உயிர் சக்தியை தக்க வைக்கும் காயகல்பம் போன்றது என்பதால் தான் ஔவைக்கு அதியமான் அபூர்வமான நெல்லிக்கனியை பரிசளித்தார் என்கிறது வரலாறு. மலைப்பயணம் மேற்கொள்ளுவோருக்கு தாகம் தீர்க்க, வலு சேர்க்க நெல்லி நல்ல மருந்தாகும். நான்முகனால் உருவான நெல்லி மரம் காமம், கோபம், மயக்கம் ஆகிய தீய குணங்களை போக்கும் என்கிறது கந்தபுராணம். நெல்லி எங்கு இருக்கிறதோ அங்கு நான் வாசம் செய்கிறேன் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். இன்றளவும் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் மறுதினம் துவாதசி பாரணை செய்யும் பொழுது நெல்லிக்கனியை எடுத்துக்கொள்வார்கள். தொடர் உபவாசம் இருப்பதால் உண்டாகும் வயிற்றுப்புண் உடற்சோர்வை களைவதற்கு இந்த நெல்லிக்காய் மிகவும் உதவியாக இருக்கிறது. தண்ணீரை இனிப்புச் சுவையூட்டி நன்னீராக மாற்றும் தன்மை நெல்லிக்கு உண்டு. அக்காலத்தில் குடிநீர் கிணறுகளில் நெல்லி கட்டைகளை போட்டு வைப்பார்கள். உலர்ந்த நெல்லியை நெல்லி முள்ளி என்று சொல்வார். இதனுடன் வெல்லம் சேர்த்து சாப்பிடுவர். வாதம் போன்ற நோய்கள் நீங்கும். நெல்லி குடிநீர் அருந்துபவர்கள் உடற்சோர்வு உண்டாகாமல் நன்கு விளங்குவார்கள். நவக்கிரகங்களில் சுக்கிரனுடைய ஆளுமை பெற்றது நெல்லி. எனவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நெல்லி மரத்தை வழிபட்டு வந்தால் ஏற்றம் உண்டாகும் என்கின்றன ஜோதிட நூல்கள். திருமகள் வில்வத்துக்கு நிகரான நெல்லியை விருப்பத்துடன் ஏற்பதாக ஐதீகம். நெல்லி மரத்தை வலம் வரும்போது அதன் காற்றை நாம் சுவாசித்தால் சுவாச உறுப்புகளும் புத்துணர்வு உண்டாகும் என்று மருத்துவ நூல்கள் சொல்கின்றன, ஆயுர்வேத நூல்கள் சொல்கின்றன. எனவே பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த நெல்லிக்காயை சாப்பிடுவதும், நெல்லிக்காயை இறைவனுக்கு படைப்பதும், நெல்லிக்காயை தானம் பண்ணுவதும், நெல்லிக்காயை அவர்களுடைய ஒரு மருந்தாக அவர்கள் பயன்படுத்துவதும் இருந்தால் அவர்களுக்கு சகலவிதமான யோகங்களும் கிடைக்கும் என்கிறது ஜோதிட நூல்கள். இதை பின்பற்றி நீங்களும் பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நெல்லிக்கனியை அருந்தி நல்ல வளமும் சிறப்பான எதிர்காலமும் பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.